இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. பலதரப்பட்ட விஷயங்களை அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க, கற்று வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை பல விஷயங்கள்ல சொல்லலாம். ஏன்னா அறிவு ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப திறமைசாலிங்க. எல்லாரும் ஒரு மணி நேரம் டைம் எடுத்து ஒரு விஷயத்துக்காக ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க அடுத்த ஒரு 2 செகண்ட்லேயே சொல்லிடுவாங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப பலதரப்பட்ட விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலிங்க. ஒன்றுக்கு பல தொழில் கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் உருப்படியாக அவங்க செய்வாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்று வைத்திருப்பாங்க. ஆனால் இதை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசியான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பல விஷயங்களை அறிந்துக்கணுங்கிற ஒரு ஆர்வமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அடுத்து நம்ம செய்யலாம், அடுத்து நம்ம இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த இலக்குகளை, அடுத்தடுத்த விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு அதிகம் போயிடுவாங்க. பெரும்பாலும் ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி அதில் ஜெயிக்கக்கூடியவங்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்கள உருப்படியாக ஒரு வேலை கூட கரெக்டாக செய்ய மாட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தையை யாராவது ஒரு டைம் இந்த கடகராசி என்பர்களை பார்த்து ஒரு டைமாவது இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. வாழ்க்கையில் பெரிய சாதனை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி இந்த கடகராசி. அறிவாற்றல் இவங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு பிறப்பிலேயே இவங்களுக்கு வந்துடும். பலதரப்பட்ட திறமைகள் இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மருத்துவராகக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். அல்லது இந்த நாட்டு வைத்தியமாவது இவங்க கொஞ்சமாவது கற்று வைத்திருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு டைலரிங் தெரியும். ஒரு சிலருக்கு விவசாயம் சம்பந்தமான தொழிலெலாம் அதிகம் தெரியும். காவல்துறை சார்ந்த விஷயங்களும் அதிகம் தெரியும். சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி சம்பந்தமான தொழில்களும் இவங்க அறிந்து வைத்திருப்பாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னோம், பலதரப்பட்ட விஷயங்களை அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய இளைய சகோதரரால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறு ஏதாவது ஒன்று வரும். இதுவரையிலும் வரலன்னா கூட ஒரு சில டைமில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அது வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்துட்டு இளைய சகோதரர் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் கடன் வாங்கி கொடுத்துட்டு முன்ஜாமீன் போட்டுட்டு வந்துடுவீங்க. ஆனால் அதை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அவங்களுக்கு அமைந்துடும். அவங்கக்கிட்ட பணம் இருந்தால் கூட நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதனால் அவங்களால கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்பட்டுரும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மனஸ்தாபம், ஒரு விதமான குழப்பம், மனவேதனை, மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு நிலையான மனநிலையில் இருக்க மாட்டீங்க. அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஓட்டங்கள், உங்களுடைய சிந்தனைகள் பெரும்பாலும் இருக்கும். அதனால் தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத மனவேதனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல போய் நிற்கக்கூடியவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. இந்த கஷ்டத்தில் தோள் கொடுப்பான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல் ஆளாக போய் இந்த கடகராசி என்பர்கள் தான் தோள் கொடுத்து உதவக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தது அப்படின்னா மற்றவங்க வந்து உங்களுக்கு அந்த விதத்தில் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் நிறைய பிரச்சனை, நிறைய இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வம். அதனால் நீங்கள் எப்பவுமே எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் வணங்கிட்டு அவங்களுடைய ஆசையோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியாக அமையும். கடகராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்குறதா இருந்தாலும் இந்த மூணு விஷயத்தையும் செஞ்சுட்டு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த தொழில், நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி சந்திரன் 2, 3, 4 ஆகிய இடத்துல சஞ்சரிக்கிறார். வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் உங்களுடைய மதிப்பு உங்களுடைய சொல்லுக்குன்னு தனி மதிப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏதாவது சொன்னீங்கன்னா கூட அது கண்டு காணாமல் ஒதுங்கி போயிருந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் சார்ந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். அடமானம் வைத்த நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு ஊழியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியம் போன்ற சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுடைய வீட்டில் அல்லது உங்களுடைய நெருங்கிய உறவுகள் வகையில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது.
திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க. இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு வரன் பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். குறிப்பாக செப்டம்பர் 7 வரையிலும் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு புதிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தடைபட்டுட்டு இருந்த தொழிலில் நல்ல ஒரு வேகம் பிடிக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த கடகராசி. அதனால் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் வேண்டாம், வேகத்தோட விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புதிய தொழில் தொடங்கலாம், நம்மளே முதலாளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் மும்முரமாக இறங்குவீங்க. இந்த பழைய பாக்கியெல்லாம் வசூல் பண்ணி நம்மளே சுயமாக ஒரு தொழில் தொடங்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வரும். எதிரிகளோடு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாழ்ந்து போகிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீடு கட்டுற பணியில் இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் அந்த பணியை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு அந்த நிறைவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி ஒவ்வொரு வேலையிலையும் இறங்குனீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி செய்வீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட மனதுக்குள்ளே ஒரு விதமான பயம் மறைமுகமாக அது இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப விவகாரங்கள் சின்ன சின்ன இடர்பாடுகளை அங்கங்கே கொடுத்தாலும் கூட எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்தாலும் கூட ஒரு விதமான பயம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய குடும்ப விவகாரங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனம் அதே மாதிரி ஒரு விதமான பதட்டத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாகணும் அப்படின்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஞானத்தில் இருக்கிற அந்த தேவையில்லாத பயமும் குறையும். நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.